இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் செல்வராகவன் அவர்கள்ட்ட உதவி இயக்குனராக வேலை செஞ்சுட்டு வந்தார். இவரோட இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளியாகிய திரைப்படம் 3. இந்த திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியாச்சு. திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள்ட்ட பெரிய வரவேற்பு இருந்துச்சு. அப்படி இருக்கிற நிலையில் படத்தோட இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் 3 திரைப்படத்தோட தோல்வியை குறித்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. 3 திரைப்படத்தோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம்னா அது வைத்தீஸ் கொலவரி பாடல் தான். வைத்தீஸ் கொலவரி பாடல் இவ்வளோ பெரிய ஹிட் ஆனதுக்கு காரணம் எனக்கு தெரியாது. அந்த பாடல் ஹிட் ஆனது படத்துக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துச்சு, அதுதான் காரணம். அந்த படத்தோட பாடல் மிகப்பெரிய ஹிட் ஆனது சர்ப்ரைஸ் கிடையாது, ஷாக் தான். படம் சொன்னதோ வேறு, ஆனால் அந்த பாட்டு வந்ததும் அந்த படத்தையே தூக்கி சாப்பிட்டுருச்சு. அந்த பாட்டு எல்லாத்தையும் ஓவர் சோகத்தில் ஆழ்த்திடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. ரீ ரிலீஸ் அப்போவும் டிவியில் ஒளிபரப்பான போதும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆனப்போ கூட எனக்கு ஒரு ஃபோன் கூட வரல. ஆனால் ரீ ரிலீஸ் டிவியில் ஒளிபரப்பு செய்யும் போது பல ஃபோன் கால் வந்துச்சு. ஒரு இயக்குனராக என்னை பாராட்டும் போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் படம் ரிலீஸ் ஆன போது இந்த எதிர்பார்ப்பு எனக்கு இல்லைன்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசியிருக்காரு.